ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் எதிராக வீசப்பட்ட குண்டு. நாளைக்கு தமிழ்நாட்டை கூட எத்தனையாவும் பிரிக்கலாம், சென்னையை கூட தனியாக வந்து யூனியன் பிரதேசமாக அறிவிக்கலாம். காஷ்மீர் பிரச்சனையாக மட்டும் பார்க்க முடியாது. இது தேசிய இனங்களின் சிறைக்கூடமாக இந்தியா இருக்கிறது என்பது நாம் தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிற விஷயம். இதை உறுதிப்படுத்துவதாக மேலும் மேலும் தேசிய இனங்களை உடைப்பதற்கான ஒரு சதித்திட்டமாக இந்த சரத்துகளை பயன்படுத்த மோடி அரசு தயாராகிறது. அதற்கு உச்ச நீதிமன்றம் வழிகாட்டி இருக்கிறது, உறுதி செய்திருக்கிறது அப்படின்னு தான் பா பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால புலரி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது என்னன்னு கேட்டால், காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து சட்டப்பிரிவாக இருந்த முந்நூற்றி எழுபதை ரத்து செய்ததன் மீது உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பும் அதன் மீதான விமர்சனம் தான். இப்போ முதல்ல நம்ம என்ன விஷயம்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி மோடி அரசு காஷ்மீரின் வரலாற்றை மறைத்தும் காஷ்மீர் மக்களின் உரிமைகளையும் விருப்பங்களையும் மறுத்தும் ஒரு எதேச்சதிகார நடவடிக்கையாக அந்த முன்னூற்றி எழுபதாவது பிரிவை ரத்து செய்தது மோடி அரசு. அது மட்டும் இல்லாமல் காஷ்மீரை இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரித்து ஒன்று சட்டமன்றத்துடன் கூடியதாகவும் இன்னொன்று லடாக் பகுதி வந்து சட்டமன்றம் இல்லாததாகவும் பிரிச்சிருக்கிறாங்க. இந்த எதேச்சதிகார நடவடிக்கை அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு விரோதமான நடவடிக்கையை கண்டித்தும் அதை மறுத்தும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடக்க தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கின் மீது நான்கு ஆண்டுகளாக விசாரணை என்ற பெயரில் காலம் தாழ்த்தி இப்பொழுது ஒரு அரசியல் அமை அமர்வு அப்படின்ற அடிப்படையில் இப்போ தீர்ப்பு வந்து தலைமை நீதிபதி தலைமையில் கொடுத்துருக்குறாங்க. சந்திரசூட் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மோடி அரசு எடுத்த நடவடிக்கையை அங்கீகரிக்கும் விதமாக அவங்களுடைய தீர்ப்பு அமைஞ்சிருக்குது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னு நம்ம பார்க்குறோம். குறிப்பாக அவங்க சொல்கிறது ரெண்டு அடிப்படைகள் வைக்கிறாங்க. ஒன்று, முந்நூற்றி எழுபதாவது பிரிவு தற்காலிகமானது, அதை ரத்து செய்யறது அது நிரந்தரமானது இல்லை, அதனால ரத்து செய்யறதுல தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. அந்த சட்டப்பிரிவின் மீது குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு வார்த்தையை வைத்து கொண்டு விளையாடிய விளையாட்டாக இருக்கிறது உச்சநீதிமன்றம். ஆனால் அந்த சட்டப்பிரிவை உருவாக்கும் போது அது தற்காலிகமானது என்பது எந்த அடிப்படையில் முன்வைக்கப்பட்டது என்றது தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இரண்டு இந்தியாவாக இருந்தது. ஒன்று பிரிட்டிஷ் இந்தியா, இன்னொன்று இந்தியன் இந்தியா. அந்த இந்தியன் இந்தியாவில் ஐநூற்றி அறுபத்தஞ்சு குறுநில மன்னர்கள் உள்ளிட்ட சமஸ்தானங்கள், மன்னர்களுடைய சமஸ்தானங்கள் இருந்தது. அதுதான் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரிக்கப்பட்ட போது, பிரிட்டிஷ் இந்தியா பிரிக்கப்பட்ட போது இந்த சமஸ்தானங்கள் தனியாக இருக்கணும்னாலும் இருந்துக்கலாம், இல்லை யாருக்கு வேணாலும் சேர்ந்துக்கணும்னாலும் சேர்ந்துக்கலாம்னு பிரிட்டிஷ் அரசாங்கம் சொல்லுச்சு. அதை பல்வேறு சமஸ்தானங்களும் இந்தியாவிற்கு உட்பகுதியில் இருந்ததுனால அவங்க வந்து இந்தியாவோடையும் பா பாகிஸ்தான் பகுதியில் இருந்தவங்க பாகிஸ்தானோட இணையத்துக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஆனால் ஹைதராபாத் நிஜாமும் காஷ்மீர் மன்னரும் அதுக்கு ஒப்புதல் கொடு உடனடியாக ஒப்புதல் கொடுக்கல. அதற்கு பிறகு வந்து ஹைதராபாத் இந்தியாவோட சேர்ந்தது. அது ஒரு தனி கதை. ஆனால் காஷ்மீரை பொறுத்தளவில் ஒரு நிபந்தனையோடு தான் இந்தியாவோடு சேர்ந்தது. அதாவது ஐநூற்றி அறுபத்தஞ்சு சமஸ்தானங்களும் வந்து ஒரு கடிதம் கொடுத்தாங்க. ஒரு பொதுவாக எல்லா சமஸ்தானங்களும் இந்தியாவோடும் பாகிஸ்தானோடும் இணைவதற்காக அவங்க வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரகடனத்தை வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் எல்லாருக்கிட்டையும் வந்து ரெண்டு பிரகடனத்தில் கையெழுத்து வாங்கப்படுது. காஷ்மீர் மட்டும் ஒரே ஒரு பிரகடனத்தில் தான் கையெழுத்து போடுறாங்க. ஏன்னு கேட்டால் மற்றவங்களாம் நிபந்தனையற்று இணைந்து கொள்கிறோம்னு சொன்னாங்க. ஆனால் காஷ்மீர் நிபந்தனையோடு தான் இணைவதாக அறிவித்தது. அது கூட வந்து முதல்ல அவங்க ஒத்துக்கல. ஆகஸ்ட் மாதம் இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடு தனித்தனியாக உருவாகுது. காஷ்மீர் வந்து தனி நாடாக இருப்பது என்பது ஹரிசிங் வந்து சொல்கிறாரு. அதற்கு பிறகு பாகிஸ்தான் தூண்டுதலின் பேரில் அங்கே இருக்கிற பழங்குடியினர் வந்து அங்கே ஒரு ஆக்கிரமிப்பை நடத்துகிறாங்க காஷ்மீரில். அதை ஒட்டி இந்தியாவின் உதவியை நாடும்பொழுது ஹரிசிங் மன்னர் வந்து இங்கே இருக்கிற நேரு அரசாங்கம் வந்து அவங்கள நிர்பந்திக்குது, நீங்கள் வந்து இந்தியாவோடு சேரணும், அப்போ தான் நாங்கள் வந்து உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து காஷ்மீரில் வந்து ஷேக் அப்துல்லா தலைமையிலான ஒரு விடுதலை இயக்கம் வந்து அங்கே காஷ்மீர் விடுதலைக்காக போராடின்னு இருக்குது அந்த மன்னரை எதிர்த்து. அப்போ அவங்க ஒரு உடன்பாடு வந்து இந்தியா கூட வந்து என்ன பேசுகிறாங்கன்னா, வெளியுறவு, நாணயம், தகவல் தொழில்நுட்பம் போன்ற விஷயங்களை தவிர மற்ற விஷயங்களுக்கு ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் இயற்றப்பட்ட காஷ்மீருக்கான சுய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி இயங்குறது, அதுக்கு நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா நாங்கள் இணையறோம்னு சொல்லிட்டு அந்த மன்னர் சொல்கிறாரு. அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிப்படையில் தான் முந்நூற்றி எழுபதாவது அப்போ வந்து அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படலை. அப்போ அந்த அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு தான் அதை முந்நூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சேர்க்குறாங்க. அந்த முந்நூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவு அது தற்காலிகமானதுன்னு அதில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அதை தன்னிச்சையாக நீக்க முடியாது. அந்த முந்நூற்றி அந்த முந்நூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவிலே அதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு கூட நம்ம பார்க்கலாம். அந்த அந்த சட்டப்பிரிவை நீக்க வேண்டும் என்றால் அந்த அரசியல் நிர்ணய சபைக்கு அங்கே வந்து காஷ்மீரில் ஒரு அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்படுது. அந்த அரசியல் நிர்ணய சபையின் ஒப்புதல் பெற்று தான் அந்த வந்து முந்நூற்றி எழுபதாவது பிரிவை நீக்க முடியும் அப்படின்றது தான் அந்த சரத்திலே இருக்குது. ஆனால் இவங்க அந்த எதையுமே மதிக்காமல் இன்னும் கேட்டால் அந்த அரசியல் நிர்ணய சபையே செயல்படாத ஒரு நிலைக்கு ஐம்பத்தி மூணில் நேரு அரசாங்கம் ஆக்கிடுச்சு. அந்த அன்னைக்கு வந்து கொடுத்த பிரதமர், அதாவது காஷ்மீருக்கு வந்து முதல்வர் கிடையாது, அன்னைக்கு கொடுத்த ஒப்புதல் வந்து பிரதமர், ஜனாதிபதி, அவங்களுக்கான தனி கொடி, இவ்வளவும் உத்தரவாதம் அளிக்கப்பட்டு தான் அந்த முந்நூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவு உருவாக்கப்படுது. அதன் பிறகு பார்லிமெண்ட்ல, நாடாளுமன்றத்தில் வந்து கோபால்சாமி ஐயங்கார் அன்னைக்கு வந்து மௌலானா ஹஸ்ரத் அப்படின்றவர் எழுப்பின கேள்விக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, காஷ்மீர் மக்களுடைய விருப்பத்தை அறிந்துதான் இதுல வந்து ஒரு இறுதியான முடிவு நாம் எடுப்போம், அது வரைக்கும் இது தற்காலிகமானது தான் இந்த இணைப்பு அப்படின்றத சொல்லி அந்த மக்களின் ஜனநாயகபூர்வமாக விருப்பத்தை அறிந்து கொள்வதற்காக ஒரு கருத்து கணிப்பு கூட நடத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்ட வாக்குறுதி இது. அதற்கு பிறகு ஐநா சபையிலும் இந்தியா சார்பில் அந்த வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் எழுபது ஆண்டு காலமாக அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் உண்மை. அப்ப ஒன்று, அந்த மக்களிடத்தில் கருத்து கணிப்பு நடத்தி அதில் அவர்களுடைய ஒப்புதலை பெற்று நீக்கிறதுக்கான ஒரு வழி, அந்த முன்னூற்றி எழுபதை நீக்கிறதுக்கு ஒரு வழி. இன்னொன்று, அரசியல் நிர்ணய சபையின் ஒப்புதலை பெற்று நீக்குவது. இது ரெண்டுமே நடக்கல. அப்ப இது வந்து தற்காலிகமானது. அதுதான் அந்த நிகழ்வு நடக்கும் வரை அது தற்காலிகமானது என்பதுதான் அந்த வார்த்தையினுடைய பொருள். ஆனால் உச்சநீதிமன்றம் இந்த வரலாற்றை மூடி மறைத்து விட்டு வெறும் அது தற்காலிகமான சரத்து அப்படின்ற ஒரே வார்த்தையை சொல்லி அந்த இந்த மோடி அரசு எடுத்த எதேச்சதிகார நடவடிக்கை ஒரு ஆக்கிரமிப்பு நடவடிக்கை அங்கீகரித்திருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. ரெண்டாவது இன்னொன்று என்ன வாதம் வைக்கிறாங்க, அரசியல் நிர்ணய சபை இல்லைன்னா கூட அதற்கு பிறகு சட்டமன்றம் உருவாக்கப்பட்டது. அந்த சட்டமன்றம் இருக்குதா, அந்த சட்டமன்றத்தின் ஒப்புதலை பெற்றாவது செய்யணும், அது கூட இல்லை அப்படின்றது தான் இங்கே உன் இங்கே நடந்த விஷயம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ஜூன் மாதமே வந்து அன்னைக்கு இருந்த மெஹபூபா பிடிபி அரசும் பாஜகவும் சேர்ந்த கூட்டணி அரசு வந்து கவிழ்க்கப்பட்டு கவர்னர் ஆட்சி அங்கே அமல்படுத்தப்படுது. அது எந்த அடிப்படையில் அமல்படுத்தப்படுது? காஷ்மீரின் அரசியலமைப்பு சட்டத்தின்படி தொண்ணூற்றி ரெண்டாவது பிரிவின்படி அமல்படுத்தப்படுது. அதற்கு பிறகுதான் முன்னூற்றி ஐம்பத்தாறாவது சட்டப்படி இந்திய ஜனாதிபதியினுடைய ஆட்சி முறை அங்கே வந்து அமல்படுத்தப்படுது. இப்படி ஒரு பக்கம் காஷ்மீர் அரசியலமைப்பு சட்டத்தையும் பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க கையை எடுத்து அவங்க கண்ணை குத்துறதுக்கான வேலையை இதன் மூலமாக அவங்க இந்த அரசு செஞ்சிருக்குது. இதுதான் அங்கே நடந்திருக்கிற விஷயம். அங்கே சட்டமன்றமும் கலைக்கப்பட்டு கவர்னர் ஆட்சி நடந்துட்டு இருக்குது. அப்போ எந்த விதமான மக்கள் பிரதிநிதிகளுடைய பங்கும் இங்கு இல்லை. இல்லாதனால நாடாளுமன்றத்துக்கு அந்த உரிமை வழங்கப்பட்டு நாடாளுமன்றத்தின் மூலம் நிறைவேற்றப்பட்டது சரின்னு வாதிடுது உச்சநீதிமன்றம். அரசின் வாதத்தை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் முன்னூத்தி எழுபதாவது பிரிவினுடைய அடிப்படை என்னன்னு கேட்டால், நாடாளுமன்றத்தின் அதிகாரம் எதுவரையிலானது காஷ்மீரின் மீது அப்படின்றது தான் முன்னூத்தி எழுபது சட்ட பிரிவே. அது சொல்றது என்னன்னா, இருநூத்தி முப்பத்தி எட்டாவது அரசியலமைப்பு சட்டம் இருநூத்தி முப்பத்தி எட்டாவது பிரிவின்படி நாடாளுமன்றத்தில் இயற்றக்கூடிய அனைத்து சட்டங்களும் அனைத்து மாநிலங்களுக்கும் உடனடியாக அமலாகும். ஆனால் காஷ்மீருக்கு அது பொருந்தாது. அங்கிருக்கிற சட்டமன்றத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டு அது அப்படிதான் அமல்படுத்த முடியும். இதுதான் வந்து அங்கே இருக்கிற முந்நூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவினுடைய குறிப்பான விஷயம். இதையெல்லாம் மறுத்துட்டு இது எதையுமே மதிக்காம நாடாளுமன்றத்துக்கு விதிக்கப்பட்ட எல்லையே மறுத்துட்டு அவங்க அந்த சட்டத்தினுடைய அடிப்படையே நாடாளுமன்றத்தை வைத்து தகர்ப்பது என்பது இது அப்பட்டமான அத்துமீறல், அராஜக நடவடிக்கை. இந்த மோடி அரசு ஒரு மிக பெரும் தாக்குதலை நடத்தியிருக்கிறது அப்படின்றத தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது அரசியல் ரீதியாக. இன்னொரு பக்கம் சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்லுதுன்னா, உச்சநீதிமன்றம் இது வந்து ஏற்கனவே பல்வேறு மாற்றங்களை அங்கு செஞ்சிருக்கிறாங்க, அது அதன் அடிப்படையில் இப்போ ஜனாதிபதி செஞ்சது ரைட்டு தான். இந்த இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஐம்பத்தி மூணாவது கான்ஸ்டியூஷனல் ஆர்டர் என்பது சரியானது தான் அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றம் வாதிடுது. இது உண்மையில் ஒரு ஏமாற்று வேலை. ஏன்னா நேரு அரசாங்கம் ஷேக் அப்துல்லாவை சிறையில் தள்ளி அந்த அரசு அதுக்கு பிறகு ஒரு நிர்பந்தத்தை கொடுத்து அந்த நாடாளுமன்றம் என்ற தகுதியை குறைத்து அது சட்டமன்றமாக மாற்றியது என்பது வரலாறு. இப்படி பல்வேறு தங்களுக்கு வேண்டியவர்களை வைத்துக்கொண்டு அங்கு இருக்கிற பல்வேறு விஷயங்களை அந்த முன்னூற்றி எழுபது தோல் இருக்க சுளை முழங்கியது கதையாக பல்வேறு விஷயங்களை நேரு அரசாங்கத்திலிருந்து இந்திரா காந்தி அரசாங்கம் வரைக்கும் பல்வேறு தொடர்ச்சியாக வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் அவர்களுடைய உரிமையை பறித்திருக்கிறது, அரித்திருக்கிறது. ஒரு கரையான் அரிக்கிற மாதிரி தொடர்ந்து அரித்திருக்கிறார்கள். இது அவர்களுக்கு இழைத்த, காஷ்மீர் மக்களுக்கு இழைத்த அநீதி, அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறிய செயல். எழுபது வருஷமா வாக்கெடுப்பு நடத்துறேன்னு சொல்லிட்டு அதை செய்யாம கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சதை மோடி அரசு வந்து முழுவதுமாக அதை நீக்கி இருப்பதை உச்சநீதிமன்றம் சரி என்று வாதிடுகிறது. இது அப்பட்டமான அத்துமீறல், இது அந்த காஷ்மீர் மக்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது ஒரு அடிப்படை. ரெண்டாவது, அரசியலமைப்பு சட்டம் மூன்றின் படி, அதாவது அந்த எப்படி வந்து அந்த காஷ்மீரை வந்து ரெண்டு யூனியன் பிரதேசமாக பிரிச்சாங்க, இது தவறுன்னு வாதிடும் பொழுது அரசியலமைப்பு சட்டம் மூன்றின் படி எந்த மாநிலத்தின் எல்லைகளையும் மாற்றி அமைப்பதற்கு மத்திய அரசுக்கு அனுமதி உண்டு அப்படின்னு ஒரு வாதத்தை உச்சநீதிமன்றம் வைத்திருக்குது. இது காஷ்மீருக்கு மட்டுமான பிரச்சனையாக நாம் பார்க்க முடியாது. இது இந்தியாவில் இருக்கிற அனைத்து தேசிய, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்ட இந்த மொழி வழி மாநிலங்கள் அப்படின்றத சிதைக்கக்கூடியதாக, அது துண்டு துண்டாக்கி ஒரு இந்துத்துவ அடிப்படையிலான கலாச்சார அடிப்படையிலான இந்தியாவை உருவாக்குகின்ற இந்த பாஜக அரசின் திட்டம் ஏற்கனவே இந்த காங்கிரசுக்கு வந்து தேசிய ஒற்றுமை என்ற பேரில் மாநிலங்களை உடைத்து அதை வந்து தேசிய இனங்களை அழிப்பது என்ற கொள்கை, அந்த அடிப்படையிலிருந்தும் இந்த சரத்து பயன்படுத்தப்படுது. இது ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் எதிராக வீசப்பட்ட குண்டு. நாளைக்கு தமிழ்நாட்டை கூட எத்தனையாவும் பிரிக்கலாம், சென்னையை கூட தனியாக வந்து யூனியன் பிரதேசமாக அறிவிக்கலாம். ஒரு மொழி வழி தேசிய இனத்தின் மீதான ஒரு தாக்குதலாக தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இதை எந்த இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் இருக்கிற கட்சிகளில் சில சிபிஎம் போன்ற சில கட்சிகள் வந்து இந்த முந்நூற்றி எழுபது ரத்தை பற்றி மட்டும் பேசுகிறாங்க. ஆனால் இந்த அடிப்படையான பிரச்சனைகள் பற்றி எந்த கட்சியும் பேச மாட்டுது. குறிப்பாக வந்து காங்கிரஸ் கட்சி இதை சாக்காக பயன்படுத்தி கொண்டு முந்நூற்றி எழுபதின் பிரச்சனை முடிந்து விட்டது என்று பேசுகிறது. முந்நூற்றி எழுபது ப பற்றியான இனிமேல் நாம் பேச வேண்டியதில்லை. உச்சநீதிமன்றம் சொன்ன மாதிரி உடனடியாக வந்து அந்த மாநிலத்துக்கு வந்து ஒரு ஸ்டேட்ஹுட், அதாவது ஒரு மாநில அந்தஸ்து கொடுத்து காஷ்மீருக்கு அங்கே தேர்தலை நடத்தணும், நடத்தினா சரியாக போயிடும்னு காங்கிரஸ் வந்து பேசுது. அப்போ காங்கிரஸும் பாஜகவும் ஒரே கொள்கையில் தான் இருக்கிறார்கள். காஷ்மீர் மக்களுக்கு அன்றைக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறினார்கள். இன்றைக்கு மோடி அரசு செய்திருக்க அராஜகத்தை இருவரும் இருவேறு வழியில் ஆதரிக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு இந்த அந்த மக்கள் மீது அவங்க தா கொடுத்திருக்கிற தாக்குதல். இது அரசியல் ரீதியான தாக்குதல். ஏற்கனவே இராணுவ ரீதியாக அந்த மக்களை தினந்தோறும் தாக்குதல் நடத்தி கொன்று கொண்டிருக்கிறார்கள். இப்போ அரசியல் ரீதியாகவும் அது பெரும் தாக்குதலை தொடுத்திருக்கிறது இந்த மோடி அரசும். அதற்கு ஒத்து ஊதி இருக்கிறது உச்சநீதிமன்ற தீர்ப்பு அப்படின்றத தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது வெறும் காஷ்மீர் பிரச்சனையாக மட்டும் பார்க்க முடியாது. இது தேசிய இனங்களின் சிறைக்கூடமாக இந்தியா இருக்கிறது என்பது நாம் தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிற விஷயம். இதை உறுதிப்படுத்துவதாக மேலும் மேலும் தேசிய இனங்களை உடைப்பதற்கான ஒரு சதித்திட்டமாக இந்த சரத்துகளை பயன்படுத்த மோடி அரசு தயாராகிறது. அதற்கு உச்சநீதிமன்றம் வழிகாட்டி இருக்கிறது, உறுதி செய்திருக்கிறது அப்படின்னு தான் பா பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இது நாம் அனைவரும் அனைத்து தேசிய இனங்களும் இணைந்து எதிர்த்து போராட வேண்டிய அவசியம் இதில் இருக்கிறது. இது காஷ்மீர் மக்களுக்கான ஆதரவு போராட்டமாக மட்டுமில்லை, அனைத்து தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமைக்கான போராட்டமாகவும் மாற்றி அமைக்க வேண்டிய அவசியம் இதில் இருக்கிறது என்பதை நாம் தெளிவுபடுத்த வேண்டியது இருக்கிறது. அதற்காக அனைத்து ஜனநாயக சக்திகளும் புரட்சி புரட்சிகர சக்திகளும் ஒருங்கிணைந்து போராட வேண்டியது அவசியம் என்று நாம் கருதுகிறோம்.